கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளுக்கு அநேகருக்கு வந்து இப்ப வந்து போராட்டங்கள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்குது. அப்ப இவங்க யோசிக்கிறாங்க, ஏன் எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வருகுது, ஏன் எங்களுக்கு இந்த போராட்டங்கள், உபத்திரவங்கள் எல்லாம் வருகுது? நாங்க ஆண்டவருக்குள்ள நெருக்கமா தானே இருக்கிறோம், நாங்கள் ஜெபம் பண்றோமே, பைபிள் வாசிக்கிறோமே, சர்ச்சுக்கு போறோமே, அப்ப ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த பிரச்சனை, மற்றவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிலர் வந்து இப்படி புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்க. உண்மையிலே வந்து கிறிஸ்தவர்களுக்கு இந்த போராட்டங்கள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கிற பொழுது, நிச்சயமாக ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இந்த போராட்டங்கள், உபத்திரவங்கள் வரும். இது நான் சொல்லல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு போராட்டம் உபத்திரவம் வரும் என்று சொல்லி. அப்ப ஏன் என்று சொன்னா, பிசாசானவன் வந்து ஆண்டவர்கிட்ட எங்களை பிரிச்சு அந்த பாவத்துக்குள்ள கொண்டு போறதுதான் அவனுடைய திட்டம். அப்ப அதனால நாங்க யாரெல்லாம் வந்து ஆண்டவருக்குள்ள நெருக்கமா இருக்கிறோமோ அவங்க எல்லாரையுமே அவன் வந்து வஞ்சிக்கிறான், அவன் வந்து எங்களை சேதப்படுத்துறான். ஆனாலும் ஆண்டவர் எங்களை கைவிட மாட்டாரு. அப்ப நாங்க வேதத்திலே இருந்த ஒரு வசனத்தை பார்க்கிற பொழுது, யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார் பாருங்க, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, உங்களுக்கு உலகத்துல உபத்திரவம் உண்டுன்னு சொல்லி. அப்ப நிச்சயமாக அவர் சொல்றார், உபத்திரவம் இருக்குது, ஆனா நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன், நான் உலகத்தை வென்றனான், ம் மரணத்தை ஜெயித்தவன். அப்ப நான் உங்களோடு இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிசாசோ எந்த ஒரு சத்ருவோ உங்களை சேதப்படுத்த முடியாது, எந்த ஒரு உபத்திரம் எந்த ஒரு போராட்டமுமே உங்களை சேதப்படுத்த முடியாது. நீங்க எதுக்குமே பயப்பட தேவையில்லை, நான் உங்களோட கூட இருக்கிறேன். நான் இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையுமே அசைக்க முடியாது. எந்த ஒரு மனுஷனாலையுமோ எந்த ஒரு சத்ருவாலேயோ உங்களை அசைக்கவோ சேதப்படுத்தவோ முடியாது. நான் சர்வ வல்லவராக இருக்கிறேன். இந்த பூ பூமி, இந்த பூலோகம், பரலோகம் எல்லாமே என்னுடையது. அப்ப நான் இருக்கிற வரைக்கும், உங்களோட நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது, எந்த ஒரு இக்கட்டுமே வர்றதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து உங்களை வந்து பலப்படுத்துகிறார், திடப்படுத்துகிறார். சோர்ந்து போகாதீங்க. அப்ப அதுதான் அவர் சொல்றார், நீங்க திடன் கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக பிரச்சனைகளை கண்டு பயப்படாதீங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.